Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நேந்திரம் பழத்தில் chips பார்க்க போகிறோம். இது வந்து அரை காயாக இருக்குது, அரை பழமாக இருக்குது. உங்களுக்கு முழுசாகவே காயாக இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இதுதான் கிடச்சிருக்கு, அதனால் இதை வச்சு நம்ம இன்றைக்கி chips போட போகிறோம். இதில் இருக்கிற தொலியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற பழத்தில் நம்ம நாலு கீரல் கீறணும் அப்படின்னாக்கி வாழைப்பழ தொலியை ஈஸியாக வெட்டுனா இது வந்து கொஞ்சம் காயாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த வாழைக்காரை நம்ம மேலே கையில் ரொம்ப ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெய் கைக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைப்பழ தொலியை நம்ம பிச்சு எடுக்க போகிறோம். காயாக இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இல்லைனா ஒரு கத்தியை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இழைச்சி எடுத்துக்கோங்க. இது வர மாட்டேங்குது, அதனால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கத் கையில் நல்லா எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு கையிலையும் எண்ணெய் தேய்ச்சா தான் அந்த கருப்பு கரை நமக்கு ஒட்டாது. இந்த மாதிரி வாழைக்காயில் இருக்கிற எல்லா தொலியையும் சீவி எடுத்தாச்சு. இப்போ இதை நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ரெண்டு பீஸாக கட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்ன செய்யலாம்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கலாம் அப்படின்னா ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். chips போட போகிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம சர்க்கிள் ஷேப்பில், அதாவது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு chips இழைக்கிற மிஷின் இருந்தால் நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம கத்தி வச்சுனாலும் இந்த மாதிரி இழைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம என்ன செஞ்சாச்சு, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எல்லாத்தையுமே இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த மஞ்சளும் உப்பும் கலந்த தண்ணியில் போட்டு கழுவி எடுக்க போகிறோம். அந்த மஞ்சளும் உப்பும் கலந்த தண்ணியில் அவ்வளோத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும் அதில். இப்போ இதில் போட்டோன்னே பாருங்கள், அந்த மஞ்சள் அதில் இருக்கிற கரை எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நம்ம உப்பு சேர்த்ததுனால பொரிக்கிறப்ப நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். இல்லை நம்ம மஞ்சள் தண்ணியும் இதுலேயும் கலக்கலாம் அப்படின்னா நம்ம எண்ணெயில் சேர்க்குறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு வாட்டர் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம இதிலே உப்பு சேர்த்தாச்சு, அதனால் அந்த ப்ரொசீஜர் தேவையில்லை. இப்போ இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் போயிடும், கையில் இருக்கிற எண்ணெயும் சேர்த்து போயிடும். நமக்கு வாழைக்கரை நமக்கு ரொம்ப பிடிக்காது. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே தண்ணியை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அது மேலே வச்சு கொஞ்சம் நேரம் வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். நம்ம ரொம்ப துணியை வச்சுலாம் நம்ம அந்த தண்ணியை தூரம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கழுவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ அதே பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். திரும்பியும் மீதி இருக்கிற எல்லாத்தையும் இதே மாதிரி தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வாழைக்காயாகவும் இருக்குது, பழமாகவும் இருக்குது. அதனால் நமக்கு சிப்ஸு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். வெறும் வாழைக்காயாக இருந்தால் சிப்ஸு நல்லா இனிப்பு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசமாக இருக்கும். பழத்தில் போட்டோம் அப்படின்னா இனிப்பு கலந்த கிறிஸ்பினஸ் இருக்கும் நமக்கு. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டான்னு ஒரு சிப்ஸ் போட்டு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீதி இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு எடுத்த சிப்ஸு, அதாவது வாழைக்காயை கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை அப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பேனுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு சிப்ஸ் போட்டு பாருங்கள். ஒரு காய் வாழைக்காய் போட்டு அது நல்லா பொரிஞ்சிச்சு அப்படின்னா எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் நம்ம இதை சேர்க்கணும். அப்போ தான் சிப்ஸு நல்லா மொறுமொறுன்னு வரும். இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும், அப்புறம் கலர் மாறிடும், வேகாமல் இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சிப்ஸை உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எண்ணெயில். இப்போ சிப்ஸு எல்லாமே தானாக மிதக்கணும், அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். இப்போ எல்லா சிப்ஸும் கீழே இருக்குது. கொஞ்சம் வெந்துடுச்சு அப்படின்னா எல்லா சிப்ஸும் மேலே மிதந்து வரும். மிதந்து வந்ததுக்கப்புறமும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா வேக வைக்கணும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆயிடக்கூடாது, அதுக்காக வேகாமலே எடுத்துடக்கூடாது. நல்லா கலர் மாறணும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன், அதாவது ரொம்ப டீப்பாக நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பொரிக்கக்கூடாது. இப்போ சிப்ஸ் நல்லா வெந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ அது எல்லாமே தனியாக பிரிஞ்சு எண்ணெய் மேலே மிதக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். மீதி இருக்கிறதையும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அடுத்து நெக்ஸ்ட் டைம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த எண்ணெய் பொரிக்கிறதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி சன்லேண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கிறோம், ரிஃபைன் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். தேங்காய் எண்ணெயில் யூஸ் பண்ணினாலும் உங்களுக்கு சிப்ஸ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். ஆனால் சிப்ஸு மேக்ஸிமம் பொரிக்கப்பவே எல்லாருமே தேங்காய் எண்ணெயில் தான் பொரிப்பாங்க. அப்போ தான் அந்த வாழைக்காய்க்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லா சிப்ஸும் மிதக்க ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி மிதக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. சிப்ஸு இந்த மாதிரி மிதக்கணும் அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லா சிப்ஸும் மிதக்குது. இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்ணெயை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா வடியணும். நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சூடாக இருக்கிறப்ப நமக்கு இந்த மாதிரி இருக்கும். நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு உடைக்கிறப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி சிப்ஸு நல்லா வெந்துடுச்சு. பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. மீதி இருக்கிறதையும் நான் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். வாழைக்காய் சிப்ஸ், அதாவது நேந்திரம் பழத்தில் இந்த சிப்ஸு செஞ்சுருக்குறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சிப்ஸுனாலே நேந்திரம் வாழைப்பழத்தில் தான் செய்வாங்க. வெறும் மற்ற எல்லா பழத்துலையும் செய்கிறத விட இதில் டே செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு, பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான நேந்திரம் வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.